Hi, welcome to Three Roses kitchen. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான புளியோதரை தாங்க செய்ய போறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து லீவ்ல ஊருக்கு வந்திருந்தாங்க அம்மா வீட்டுக்கு. இங்கே வந்து மூணாவது சனி பெருமாள் வந்து கும்பிட்டாங்க. அதுக்காக புளியோதரை வந்து செய்ய போறோம். இப்போ அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் படுத்திட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சு வந்ததும் 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா பொரிய விட்டுடலாங்க. நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாவுக்கு பதில் நீங்கள் மிளகா வத்தல் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து சேர்க்கக்கூடாதுங்க, பெருமாள் படிக்கிறதுனால நான் வந்து பூண்டு சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் சாப்பிட்றதுக்காக சேர்க்கறது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நான் கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேங்க. இப்போ அந்த புளி கரைசலை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த புளி குழம்புக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு வந்து ஆல்ரெடி நான் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால இந்த புளி குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ இந்த புளி குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஆற வச்சு வச்சிருந்தோம்ல சாதம், இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து புளியோதரை மிக்ஸ் வந்து சேர்க்க போகிறோங்க. நம்ம வீட்லயே ரெடி பண்ணி அரைச்சி வச்சிருக்கிற புளியோதரை மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு செய்யறதுனால கடையில் இருக்கிற புளியோதரை மிக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே எல்லா பக்கமும் புளி வந்து கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்படி செஞ்சு பாருங்கங்க, புளியோதரை வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். சீக்கிரமாவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்கான ரெசிபி.
அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சமாக நான் தூவி விட்டுக்கிறேன். தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான நல்ல கமகமன்னு புளியோதரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.